ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் சேவிக்கப் போவது கோதாஸ்துதியின் இருபத்தி ஒன்பதாவது பாடல். இதுவே கடைசி பாடல். அதே போல திருப்பாவையிலும் இருபத்தி ஒன்பதாவது பாடல். இதி விகசித பக்தேர் உத்திதாம் வெங்கடேஷாத் பகுகுணரமணீயாம் வக்தி கோதாஸ்துதிம் யஹ சபவதி பகுமான்யஹ ஸ்ரீமதோ ரங்கபர்த்துஹு சரணகமலசேவாம் சாஸ்வதீம் அப்யுபைஷ்யன் என்று இந்த பாடலில் சுவாமி வேதாந்த தேசிகன் இப்படிப்பட்ட கோதா பிராட்டி நம்முடைய உள்ளத்தில் என்றென்றும் இருப்பாளாக என்று இந்த பாடலை தலை கட்டுகிறார். கோதை பிராட்டியிடம் எனக்கு உள்ள பக்தி மிகவும் மலரப்பெற்று அதனால் வெங்கடேஷ கவியான என்னிடமிருந்து இவையெல்லாம் தோன்றியது. இந்த கோதாஸ்துதி என்னும் நூல் சொற்சுவை, பொருட்சுவை முதலிய பல்வேறு சிறப்புகளால் மிக்க அழகு பெற்றது. இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்பவன் பெரிய பிராட்டியுடன் கூடிய திரு அரங்கநகர் அப்பனுக்கு எந்நாளும் இடையறாத கைங்கரியத்தை பெறுவான். திரு அரங்கனால் மிக மதிக்கப் பெறும் பெருமையும் அடைவான் என்று இந்த பாடலை தலை கட்டுகிறார். நாமும் அந்த திருவரங்கனிடமும் பெரிய பிராட்டியிடமும் வேண்டிக் கொண்டு அதே போல கைங்கரியம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைவோம். இப்பொழுது திருப்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாடல். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொள்ளாமல் போகாது, எற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடுற்றோமே யாவோம் உனக்கே நாமாட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். இப்பொழுது இந்த பாசுரத்தின் விசேஷ அர்த்தங்களை நாம் சேவிக்கலாம். இந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் பாசுரம் வரை ஆண்டாள் தன்னை ஆயர்குல பெண்ணாகவே வரித்து கொண்டு இடைப்பேச்சும் முடை நாற்றமுமாய் அருளினாள் என்று பெரியோர் வியாக்கியானம் பண்ணுவா. எனவே திருப்பாவையின் கடைசி பாசுரம் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். அப்போ முப்பதாவது பாசுரம் ஆண்டாள் தன்னை பெரியாழ்வாரின் திருமகளாக அடையாளம் காட்டிக்கொண்டு இந்த முப்பது பாசுரங்களையும் தவறாமல் ஓதுவதால் கிடைக்கும் பலஸ்ருதி அல்லது பலன் சொல்லும் பாசுரமாக அருளியுள்ளாள். அப்ப நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அடைய வேண்டிய உபேயம் புருஷார்த்தம் நாராயணனே என்று முதல் பாசுரத்திலேயே உரிமையோடு சொன்ன ஆண்டாள் இந்த இருபத்தொன்பதாவது பாசுரத்தை எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உனக்கே நாமாச்செய்வோம் என்று தெளிவான நோக்கத்தோடு அறுதியிட்டு நிறைவு செய்கின்றாள். இதனாலேயே நாம் ஆண்டாளை ஏகாரச்சி மாட்டி என்போம். நமக்கே நாராயணனே என்று உனக்கே அப்படி இந்த மாதிரி ஏகாரச்சி மாட்டி என்று ரொம்ப அழகான பெயர் கொடுப்பார்கள். இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மூன்று பாசுரங்களும் நம்ம பார்த்தோம் தொடர்புடைய பாசுரங்கள் அப்படின்னு. அப்போ இருபத்தெட்டாம் பாசுரம் இருபத்தேழாம் பாசுரத்தோட தொடர்ச்சி, இந்த இருபத்தொம்போதாவது பாசுரம் இருபத்தேழு இருபத்துடைய தொடர்ச்சி, இப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போது இதில் என்ன பார்க்கறான்னு பார்க்கலாம். பகவானோட சாயுஜ்ய நிலையை அடையும் பக்தியோட ஏற்றத்தை இருபத்தேழுல சொல்லி, இருபத்தெட்டில் அந்த நிலையை அடைவதால் அடையும் பேரான சரணாகதி செய்வதன் பலனை சொல்லி சரணாகதி தத்துவத்தை ரொம்ப நன்னா விளக்கினாள். ஆக்கிஞ்சன்யம் எல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்போ இருபத்தெட்டாம் பாசுரத்தில் நம்ம பார்த்தோம் துவய மந்திரத்தோட பூர்வ பகுதின்னு பார்த்தோம். ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே என்று. இருபத்தொன்பதாம் பாசுரத்தில் துவய மந்திரத்தினுடைய உத்தரபாகம் ஸ்ரீமதே நாராயணாய நமகா என்பதோட பொருள், அதை உணர்த்தும் வகையில் பாசுரங்கள் இருக்கிறது. பகவான் நமக்கு தொலைவில் உள்ள அவனா, இங்கேயே கிட்டும் எளியவனாகிய இவனா, இல்லை இடையில் உள்ளவனா, உயர்வர மேலே உயர்ந்திருப்பவனா, இப்படி ஐயப்படாமல் அவன் என்றைக்கும் எளிமை குணம் கொண்ட கண்ணனே என்று தெளிவாக தெரிந்து அடிமைப்பட்டால் நன்மைகளையே செய்வான் என்று பெரிய திருவந்தாதியில் அவனாம் இவனாம் உவனாம் மற்றும்பர் அவனாம் அவனென்றிராதே அவனாம் அவனே எனத் தெளிந்து கண்ணனுக்கே தீர்ந்தால் அவனே எவனேலும் ஆம் என்றபடி. அப்போ இப்பேற்பட்ட இந்த வேதங்கள், வேதம் போன்ற இந்த திவ்ய பிரபந்த பாசுரங்கள் சொல்வதை கொண்டே நாம் அவனை உணர முடியும் என்பதே இதிலிருந்து தெரிகிறது. இந்த இன்றைய பாசுரத்தை கூட திருப்பாவையின் திருப்பாவைன்னு சொல்லி அனுபவிப்பான்னு பெரியவா சொல்றா. இதை எளிமையாக சொன்னால் மனம் மொழி மெய் சுத்தத்துடன் இருந்து எம்பெருமானை புகழ் பாடி வாயினால் பாடி அந்த இது பண்ணி அவனிடம் சரணாகதி செய்து சதா சர்வ காலமும் பகவத் சேவை செய்யும் கைங்கரியத்தை அனுபவிக்கும் நிலைக்கு நம்மை உயர்த்த உதவும் நன்னெறிகளை சொல்வதே இந்த கோதை பிராட்டி அருளியுள்ள திருப்பாவையினுடைய சாரம். துவமேவ உபாய பூத்தோமே பாவ இதி பிரார்த்தனாம் அதிஹி சரணாகதி என்று இதுதான் நமக்கு அவ சொல்லி கொடுக்க வரா. அதாவது கர்ம பக்தி ஞான யோகம் செய்தால் கிடைக்கும் பலன்களை எம்பெருமானுடைய திருவடிகளை பற்றி சரணாகதி செய்தாலே அவனே கொடுத்து விடுகிறான் என்று மாம் ஏகம் சரணம் ரஜ என்ற பகவத்கீதை வாக்கியம். என்னை சரணடைந்தால் நான் உனக்கு பலனளிக்கிறேன், ஆக நீதான் உபாயம், நீதான் உபேயம், பலனும் நீயே என்று அவனோட சரணங்களை கெட்டியா பற்றி கொள்வதுதான் சரணாகதி. அப்போ இந்த திருமழிசை ஆழ்வார் சொல்றார், இனி அறிந்தேன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம், இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை இனி அறிந்தேன், காரணன் நீ கற்றவை நீ கற்பவை நீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான் என்று கண்ணனே உபாயமும் உபேயமும் என்கிறாள். இப்ப நம்ம சரணாகதி என்றால் என்ன, அதன் அதுக்கு என்ன அந்த அர்த்தம், அப்படின்னா என்ன பண்ணணும், அதோட அங்கங்கள் என்னென்னலாம் அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். லக்ஷ்மி தந்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
இதை நம்ம மனசில் புரிஞ்சுன்ட்டோன்னா இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்லியிருக்கா அப்படிங்கிற உட்பொருளும் தெரியும், அவளுடைய திருவுள்ளத்தில் என்ன நினச்சின்றா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு கிளியர் ஆகும். ஆனுகூல்யஸ்ய சங்கல்பகா பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசகா கோப்திருத்வ வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே ஷட்விதா சரணாகதி என்று ஆறு அங்கங்கள் சொல்கிறா. ஸ்ரீ வைஷ்ணவத்தில் இந்த சரணாகதி தத்துவத்துக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்ற அங்கி உள்ளிட்ட ஆறு அங்கங்கள் அப்படின்னு சொல்கிறா. இந்த இருபத்தொம்போதாம் பாசுரத்தில் ஆண்டாள் ஆத்ம சமர்ப்பணத்தை பற்றி தான் பேசுகிறா. இப்போ நம்ம சும்மா எல்லாத்தையும் ஒரு ஒரு தடவை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் டேர்ம்ஸில் நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஆனுகூல்யஸ்ய சங்கல்பம் என்பது வேற ஒன்றும் பெரிய இந்த வேர்ட்ஸை பார்த்து கவலைப்பட வேணாம். பகவான் தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் நியமிக்கிறான்ற அந்த ஒரு ஆட்டிடியூட் அண்ட் நான் அவனுடைய அடியவர் என்ற உணர்தல், இதெல்லாமே வந்து because எல்லாத்தையும் பார்க்கறச்சே அவனுடைய ரூபம் என்று ஆவதால் யாருக்கும் எது ஒன்றுக்கும் தீமை கருதக்கூடாது. அந்த மாதிரி இருத்தல் என்ற உறுதி பூணுதல், எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு ஆ உற்றோமே ஆவோம் அப்படி சங்கல்பம் செய்கிறதுக்கு பேர் ஆனுகூல்யஸ்ய சங்கல்பம். அதாவது நான் உனக்கு அடியவன், நீயே அனைத்தையும் ஆள்பவன் என்ற அந்த ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் பகவான். அந்த நம்ம வந்து அடியவன்ற ஆட்டிடியூட் ஃபஸ்ட்டு வரணும். செகண்ட் is பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம். பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கிறது தான் பிராதிகூல்ய. அதெல்லாம் பார்க்க வேணாம். பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் நம்ம நம்மளே பண்ண மாட்டோம் இல்லையா? நம்மளுக்கு நம்ம அம்மா அப்பா இருக்கா, சில விஷயம் நம்ம பண்ணுறச்சே அது அவளுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சே சிலது பண்ணுவோம். அது மாதிரி பண்ணாமல் இருக்கணும். பகவானுக்கு இது பண்ணால் பிடிக்குமா, இல்லை நம்மளை க நம்ம வந்து இது மாதிரி பண்ணாக்கா எப்படி அவர் ஃபீல் பண்ணுவார் அப்படிங்கிறத யோசித்து பண்ணாலே பாதி விஷயம் நம்ம பண்ணவே மாட்டோம். நல்ல விஷயங்கள் தான் நம்ம பண்ணுவோம். அப்போது பகவத் அனுபவம், பகவான்ற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம அந்த எல்லாத்தையும் ஆள்பவன் அவன்தான்ற அந்த மந்திரத்தால் மனசை இறுக கற்றி கட்டிட்டோன்னாக்க ஆனந்தமயமாகிடலாம். அந்த மாய மந்திரத்தை கற்றுக் கொடுக்கும் வல்லமை தான் இந்த பகவானுக்கு பரிபூர்ண சரணாகதி பண்ணால் நம்ம ஆனந்தமாக ஆயிடலாம். அப்போது பகவானுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் நம்மளே விலக்கிடுவோம். அதுக்கும் அவனே நம்மளுக்கு கைங்கரியத்தில் ஈடுபடுத்துவான். எந்த பலனும் கருதாமல் செய்ய வேண்டும். இதுவே பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் என்று ஆகும். அடுத்தது இதில் வந்து இன்னொன்று இருக்குது, நம்ம செய்யணும், அதில் பலன் எதிர்பார்க்காமல் செய்யணும். முதல்ல உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படிங்கிற மாதிரி செய்யணும். பலத்தியாகம் ரொம்ப முக்கியம் அந்த பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம்ல. நிறைய விஷயம் இதுக்காக அது அதுக்காக அதுன்றது பண்ணாமல் பலத்தியாகம் பகவானுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி, பகவத் கைங்கரியத்தில் ஈடுபடுறது ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ஆத்மார்த்தமாக சரணாகதம். அடுத்தது கார்பண்யம்.
எல்லாமே அவனால தான் அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டும். சொல்கிறோம் வெளியில் எல்லாரும், பட் உணரணும். எல்லாம் அவன் செயல், அவனன்றி ஓரணுவும் அசையாது அப்படிங்கிறதுல. அப்போ அது வந்துருத்துனா என்னை நான் காத்துக்கணுமே, நானே காத்துக்கிறேங்கிற ஆணவம் வராது. அப்புறம் பயமும் வராது. பகவான் நம்மை காப்பான், அவனுக்கு தெரியும் எது நம்மளுக்கு எப்போ பண்ணணும்னு அப்படின்னு அந்த ஒரு உணர்தலே இது. இந்த குணத்தை ஆர் இந்த பண்பு, இது ஆக்சுவலாக ஒரு பண்பு, கார்பண்யம். இதுதான் வந்து கார்பண்யம். மகா விஸ்வாசம் அப்படிங்கிறது இந்த நம்பிக்கை, பகவான் நிச்சயம் காப்பான், அவன்தான் நம்மளை காப்பான் அப்படின்னு, எல்லாம் அவன் அருள் அப்படிங்கிற திடமான நம்பிக்கையும் மன உறுதியும், அந்த அதுதான் இது ப மகாவிஸ்வாசம். இந்த நம்பிக்கை தான் நம்மளுக்கு நம்மளை ரட்சிக்கும். அடுத்தது கோப்திருத்வ வர்ணம் என்பது, நான் சரணம் அடைஞ்சிட்டேன், நீங்கள் ரட்சகனாக இருங்கோ என்று பகவானை பிரார்த்திக்க பிரார்த்திக்கிறது. எப்படி வந்து இந்த அனந்தாழ்வான் இருக்கார் இல்லையா, சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம்னு இருக்கிற மாதிரி இந்த நிலையில் நம்ம பொற்றாமரை அடியே போற்றும் நிலை, இதுதான் கைங்கரியம் செய்யும் இந்த மனநிலை. அடுத்ததாக ஆத்ம சமர்ப்பணம். என்ன உன் உன்னை அடையறதுக்கு நீ தான் வழி, நீயே என்னுடைய உபேயம், புருஷார்த்தமும் நீ தான், ஸோ கோலும் நீங்கள் தான், வர்ற வழியும் நீங்கள் தான் அப்படின்னு பரிபூர்ணமாக சரணடைதல். இப்படி எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்று அதுதான் ஆத்ம சமர்ப்பணம். இவ்வாறு சரணாகதியின் பல்வேறு நிலைகளை நம்மளுக்கு இருபத்தெட்டு பாசுரங்களில் அருளினாள். இருபத்தொம்போதாவது பாசுரத்தையும் சரணாகதி தத்துவத்தின் விளக்கமாகவே சொல்லியிருக்கா. இந்த துயில் எழுப்புற பாசுரம் ஆறுலேருந்து பதினஞ்சு, அதில் கடைசி பாசுரம் பதினஞ்சு இருக்கு இல்லையா, எல்லை இளங்கிலேயே, அதில் பாகவத தாஸ்யம் சொல்லி கொடுத்தா ஃபஸ்ட்டு டைம். நானேதான் ஆயிடுக, அடியார்க்கும் அடியானாக இருத்தல், நானேதான் ஆயிடுக. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வேர்டு. வைஷ்ணவ அடியார்களின் வைராக்கியம் அண்ட் உள்ள தெளிவு, இந்த பக்தி நிலையை சொல்லிய ஆண்டாள் இந்த இருபத்தொம்போதாவது பாசுரத்தில் பகவத் தாஸ்யம், அதாவது ஆண்டவன் நமக்கும் இருக்கிற அடிமை உறவு. இந்த வகையில் இந்த ரெண்டு பாசுரங்களுமே திருப்பாவைக்கு பெருமை சேர்க்கும் பாசுரங்கள். நம்ம பார்த்தோம் எல்லை இளங்கிளியேவும் இந்த பா இந்த பாசுரமும் ரெண்டுமே அப்படின்னு சொல்லணும். அப்புறம் நம்ம இன்னொன்று பார்த்தோம், டுவெண்ட்டி நைன்த் பாசுரம் துவய மகா மந்திரத்தின் உத்தர பாகத்தை உட்பொருளாக கொண்டுள்ளது அப்படின்னு. துவய மந்திரம் என்ன சொல்றது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். எல்லோருக்கும் தலைவனாக, எல்லாவற்றானும் அனுபவிக்க தெவிட்டாத அமுதமாக, பெரிய பிராட்டியாரோடு பிரிவில்லாத ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளில் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா நிலைமைகளிலும் எல்லா வகை கைங்கரியங்களும் செய்ய விரோதியாக இருந்த கர்மங்கள் அனைத்தும் கழிய பெற்று பரிபூர்ண கைங்கரியம் செய்ய பெருகைக்கு வேறு உபாயங்களில் சக்தியற்ற அடியேன் ஆத்மாவிலும் அடியேனை காக்கும் பொறுப்பிலும் அதன் பலனிலும் சிறிதும் சம்பந்தம் கொள்ளாதவாறு ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளில் ஐந்து அங்கங்களுடன் கூடிய பிரபத்தி செய்கின்றேன். ஸோ இப்போ இந்த மேலே பார்த்ததெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த துவயமந்திரம் சொல்கிற பொருளை பார்த்தா ஓரளவுக்கு நம்மளுக்கு அது உள்ளுக்குள்ளே போகும். திரும்ப திரும்ப இதை நம்ம அனுசந்தித்துண்டே வந்தாக்க அது தானாக சித்தி ஆகும் என்றபடி இப்போ இந்த பாசுர அர்த்தத்துக்குள்ளே போகலாம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் என்று இந்த இடத்துல இந்த சிற்றம் சிறுகாலை என்பது பகவானை பற்றிய ஞானம் உதயமாவது அந்த சிற்றம் சிறுகாலம். ஆச்சாரியர்கள் உபதேசத்தினால் எழுந்த இந்த பகவானை பற்றிய ஞானம் இது வந்து நம்மளுக்கு இருக்கிற ஒரு வெரி ஸ்மால் விண்டோ, நமக்கு இருக்கிற வெரி வெரி லிமிட்டட் டைம், சொற்ப காலம்தான் நம்மளோட ஞானம் டு சரணாகதி. அந்த டைமில் வந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் சிற்றம் சிறுகாலே வந்து, இதுக்கு பேர் க்ஷண கர்த்தவிய உபாயம். ஒரே செகண்டில் க்ஷணத்தில் நடக்கிறது. பிரபத்தி which is done in சிறிய காலம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, இப்படி குளிர்ல வந்து தலையில் பனி பெய்ய உன்னை சேவித்து என்பது பொது பொருள். எங்களுடைய கைமுதல் இல்லாமையாலும் ஆக்கிஞ்சன்யம், உன்னை தவிர வேறு ஒரு புகலிடம் இல்லாத காரணத்தாலும் உன்னை என்று சொல்லி, அதாவது பகவானேன்னு சொல்லி கைங்கரியம் வேண்டி வந்தோம் என்று கூறுகிறார்கள். இந்த இடத்துல அவனுடைய ஆஸ்ரித சௌலபியம் எடுத்து சொல்லி சரணாகதரைகளை காப்பாற்றுவேன் என் பக்தர்களுக்காக என்று சொன்னதை நினைவுபடுத்துகிறாள். சேவித்து வந்து உன்னை சேவித்து, சேவித்து அப்படிங்கிறது வந்து ஒரு வேத வாக்கியம். பூயிஷ்டம் தே உக்திம் விதேம, அஞ்சலி எவன் ஒருவன் செய்கிறானோ அந்த அஞ்சலியை பார்த்த உடனே பகவான் வந்து சக்கரை போல உருகுகிறானாம். அஞ்சலி முத்திரை போட்ட ஒரு பக்தனுக்காக நீ எப்படி இது பண்ணுவன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சிறு காலையிலேயே வந்தோம் என்று சொல்கிறாள். உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் என்று, போற்றும் அப்படிங்கிறது புகழ் அஞ்சலி, அதாவது எதிர்பார்ப்பு இல்லாதபடி. ஆழ்வார் சொன்னபடி கற்றினம் மெய்த்த எந்தை கழலினை பணிமின் நீரே என்று பல்லாண்டு பாடுவதற்கு பல்லாண்டு பாடுவதே பலன். அப்படி பகவானுடைய அனுகிரகத்தால் பல்லாண்டு பாடுபவன் பல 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 முறை பல்லாண்டு பாடும் பேறு பெறுவான். இதுவே போற்றுதலின் பொருள். உன் பொற்றாமரை அடியே, அவனுடைய பொற்றாமரை அடி என்னும் கண்டேன் கமலமலர் பாதம் காண்டலுமே விண்டேயொழிந்த வினையாயினவெல்லாம் தொண்டே செய்தென்றும் தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே என்று எப்பொழுதும் தன்னை தொழுது தொண்டு செய்து சரணடைந்து அதனையே கடமையாகக் கொள் என்று அருளி செய்தான் பகவான். அந்த தாமரை திருவடிகளை கண்டேன், கண்டபோதே பகை என்று பெயர் பெற்ற தீவினைகள் என்னை விட்டு நீங்கின என்கிறார் திருவாய்மொழியில் பத்தாம் பத்துல. இப்படி எம்பெருமானின் திருவடிகள் நம் தீவினைகள் அனைத்தையும் தீயினுள் தூசாக்கும் என்பதால் அத்தகைய பொற்றாமரை அடி போற்றுகின்றோம் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். பெற்றம் மெய்த்துண்ணும் எங்கள் குலத்தின் அணிவிளக்காய் தோன்றிய மணிவிளக்கன்றோ, என்ன சௌலபியமா எங்கள் குலத்தில் பிறந்தையேன்னு திருப்பியும் இந்த இடத்துல அவளுக்கு அந்த குலத்தின் ஞாபகம் வருது. எப்பேற்பட்ட பேரு என்று இற்றை பறை என்று போற்றுகின்றாள். குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதே. குற்றேவல் என்பது அந்தரங்க கைங்கரியம் ஆர் அணுக்கத் தொண்டுன்னு சொல்லுவா. அப்படி ஒரு ஆக்ஞா கைங்கரியம், நீ இதை பண்ணுனா பண்ணறாப்ல, கொள்ளாமற் போகாது என்பது நீ கண்டிப்பா நீ எடுத்துக்காம இருக்கக்கூடாது என்றபடி, குற்றேவல் காலமெல்லாம் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி என்றபடி செய்யும் கைங்கரியம் இதுவே வழுவிலா கைங்கரியமாக இருக்க வேண்டும். ஒரு அப்பழுக்கில்லாத இன்டிமேட் சர்வீஸாக இருக்கணும்னு வேண்டிக்கிறா. எங்களை கொள்ளாமல் போகாது என்று சொல்கிறாள். எங்களை கொள்ளாமல் போகாது என்பதில் அஞ்சு விஷயங்களை கேட்கிறா. நீ எங்களுடைய கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னும் கைங்கரியம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறா. எங்களுக்கு எப்பவுமே நாங்கள் யாதோ பெரியவன்ற மாதிரி இருக்கவே கூடாது. எப்பவும் எங்களுக்கு சேஷத்துவம் அல்லாத நிலை கூடாது. எப்பவும் நான் உன்னுடைய அடியவனாவே இருக்கணும். நீ சுவாமி, நாங்கள் உன்னுடைய அடிமை என்ற இந்த உறவு எங்களுக்கு மறக்கவே கூடாது அப்படின்றா. அப்புறம் இந்த உறவு இருக்கிறதுனாலேயே நீ எங்கள்கிட்ட கைங்கரியம் எல்லாம் வாங்கிக்கணும் அப்படின்றா. இப்படி எங்களை ஆசிர்வதியுங்கள். நாங்கள் எப்படி எங்களை ஆசிர்வதியுங்கள்? எங்களை மற்றவற்றிலிருந்து, அதாவது உன்னை தவிர மற்ற எந்த விஷயத்தையும் ரொம்ப பெருசா நினைச்சு நாடாத மனதை சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தா இந்த கைங்கரியம் தவிர எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம் என்று இதில் கேட்கிறாள். எங்களை கொள்ளாமல் போகாது என்று நினைவுபடுத்துகிறார்கள். இது நாங்க பேரம் பேசுற மாதிரி பண்ணல, நான் இதை தரேன் நீ இதை பண்ணுன்னு, நீ எங்களுக்காக இதை நீ பண்ணணும் அப்படின்னு தாழ்மையோட கேட்டுக்கிறா. இதுல இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா என்று மூன்றாவது முறையாக கோவிந்த நாமம் இந்த பாசுரத்தில் பேசப்பட்டுள்ளது. நாராயணனே நமக்கே பறை தருவான்னு முதல் பாசுரத்துல உபேயம் அடைய வேண்டிய புருஷார்த்தத்தை சொல்லி, இறுதி பாசுரமான இந்த பாசுரத்தில் இந்த இடத்துல என்ன சொல்ல, முப்பதாம் பாசுரம் பலன் சொல்லும் பாசுரம். இருபத்தொம்போதில் கோவிந்த நாமம் சொல்லி கா நாராயணனே உனக்கே நாம் என்று ஆண்டாள் திருப்பாவையை பூர்த்தி செய்துள்ளாள். இந்த பரத்வத்தையே மெய்ப்பிப்பதற்கான கோவிந்தா என்ற சொல்லினுள் கோதா என்பது இருக்கிறது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாலே அதுலேயே கோதா கோதா கோதான்னு மூணு தடவை கோவிந்தா சொன்னாக்க we also invoke கோதை, அதுக்குள்ளே இருக்கிற கோதையையும் நாம் நித்தியமாக எழுப்புகிறோம் என்றபடி இருபத்தொம்போதாயிரம் பாசுரம்தான் தன்னை கோபியாக பாவித்து பாவை நோன்பு என்பதற்காக பல பெண்களையும் சேர்த்து கொண்டு அவர்களுடைய உள்ள கருத்தை தெரிவித்தது. அதற்கு பிறகு முப்பதாவது பாசுரத்தில் நம்ம ஆண்டாள் தானான தன்மையில் பேசியிருக்காள்னு பார்த்தோம். இந்த இருபத்தெட்டாம் பாசுர அம் என்ற பிரணவத்தை போன்று என்றும் நிலைத்திருக்கும் உன்னுடனான நம் உறவை பிரிக்கவே முடியாது அப்படின்னு அருளிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அதற்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல என்றென்றும் எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீயே எங்கள் உறவு, உனக்கு மட்டுமே நாங்கள் தொண்டு செய்யும் பேற்றினை அழு அழு அருள வேண்டும். கண்ணா, எங்களின் இத்தகைய நிலை என்றென்றென்றும் நிலைத்திருக்கும்படி வேறு எவ்வித மன மாச்சரியங்களும் எங்களுக்கு ஏற்படாத வைராக்கியத்தை எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று கோதை நாச்சியார் சாதுரியமாக பகவானோட ரக்ஷக ரக்ஷ்ய பாவத்தை உணர்த்தி எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட பொறுப்பு துரத்து விடுகிறாள். எல்லாம் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. இந்த உன்றனோடு உற்றோமே ஆவோம் என்பது அஷ்டாட்சர மந்திரமான மூல மந்திரத்தில் பிரணவத்தையும், உனக்கே நாமாட்செய்வோம் என்பது நாராயண சப்த, நான் உனக்கேங்கிறது அந்த இடத்துல நாராயண சப்தத்தையும், மற்றை நம் காமங்கள் மாற்று என்பது நம சப்தத்தையும் உள்ளர்த்தங்களாக குறிக்கின்றன அப்படின்னு சொல்லுவா பெரியவா. ஆக முழு வாக்கியமும் சேர்த்தாக்க அம்னமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர மந்திரம் என்று. இப்படி எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், அதாவது வைகுண்டத்தில் எம்பெருமானுக்கு கைங்கரியம், ஏழேழு பிறவி அப்படிங்கிறதுக்கு எப்பெல்லாம் பகவான் அவனோட சேர்ந்து அவனுடைய அணுக்க தொண்டனாக நாங்களும் வரணும். எதா எதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமியகம் பரித்ராணாய சாதுனம். இப்படி எப்பப்பெல்லாம் துஷ்டர்களை சம்ஹரிக்க நல்லவாளை காப்பாற்ற வரானோ, தர்மத்தை நிலைநிறுத்த வரானோ, அப்பெல்லாம் அவன் கூடவே வந்து அவனுக்கு நிறைய அணுக்க தொண்டு கைங்கரியம் செய்யணுங்கிற பிரார்த்தனையும் பகவான் முன்னாடி வைக்கிறார்கள். ஏழேழு பிறவி அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும்னா, எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம்னு பெரியாழ்வார் சொன்னதையே தான் இந்த இடத்துல ஏழேழு பிறவி உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆள் செய்வோம் என்று சொல்கிறாள். நாங்கள் உன்னிடம் பரம புருஷார்த்தமாக வேண்டி வந்தது என்னது? ஒழிவில் காலமெல்லாம் வழுவிலா அடிமை செய்ய இந்த பெரும்பேற்றை அதுக்காக தான் வந்தோம் இங்கே சொல்கிறா இவ. இந்த பாசுரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுவும் இந்த ரக்ஷக ரக்ஷிய பாவத்தை தான் சொல்கிறார். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளா காதல் நோயாளன் போல மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவக்கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்று பெருமாள் திருமொழி அஞ்சு நாற்பத்தஞ்சு அதில் குலசேகர ஆழ்வார் காட்டும் எம்பெருமானுக்கு சேத்தனர்களுக்கும் நமக்குமான ரக்ஷக ரக்ஷ்ய பாவம், காப்பவன் காக்கப்படுபவன் என்ற உறவு. மற்றை நம் காமங்கள் மாற்று. இந்த இடத்துல காமம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப புலன் சார்ந்த இன்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. அந்த காம உணர்ச்சி அப்படின்னு எடுத்துக்காமல் பாசுரத்தில் உள்ள இந்த சொல்லுக்கு உண்மை பொருள் கொள்ள வேண்டும். ஆசை, விருப்பம், இப்படி இப்படியான இந்த இதை எடுத்துட்டோம்னாக்க மற்றை நம் காமங்கள் மாற்று என்பது நீ வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ண வேண்டாம் எந்த ஆசைகளையும், ஆனால் அதை எல்லாத்தையும் ரீடைரக்ட் பண்ணிடு, நல்ல இடத்துக்கு எங்களுக்கு எங்களை நல்ல வழியில் சேர்த்து அந்த இடத்துல அதே காமம் அந்த இதை வந்து வேற இடத்துல மாற்று என்று கேட்கிறாள். ரீடைரக்ட் இந்த டிசையர்ஸ் டுவர்ட் பகவான் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பொருளாக கொள்ள வேண்டும். இதுக்கு பேரே சீரிய நற்காமம் என்று நான் ராமானுஜ நூற்றந்தாதியில் வருது. கண்ணனுக்கே ஆம் அது காமம் என்றபடி இப்படி புரிந்து கொண்டு மற்றை நம் காமங்கள் மாற்று என்ற உட்பொருளை உணர வேண்டும். அப்போ இந்த இடத்துல இதை மாதிரி நம்ம பார்த்தோன்னாக்க என்ன சொல்கிறோம் நம்ம? களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன் வளைவாய் நேமிப்படையாய் குடந்தை கிடந்த மாமாயா தளரா உடலம் எனதாவி சரிந்து போம்போது இளையாதுனதாள் ஒருங்கப் பிடித்து போத இசை நீயே. நீ என்னோட துன்பத்தை போக்கினாலும் சரி போக்கலைனாலும் சரி உன்னை அன்றி எங்களுக்கு வேற ஒருத்தரையும் துணையாக கொள்ள மாட்டேன் அப்படின்னு குடந்தையில் இருக்கிற ஆராவமுதன் கிட்ட உயிர் உடலை விட்டு போகும் காலமாயிற்று, இறுதி காலத்தில் நான் விரும்பியபடி உன் திருவடிகளை பற்றின பற்று நெகிழாமல் பண்ணி அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப அழகாக திருவாய்மொழியெல்லாம் படிக்கிறச்சே நம்மளுக்கு வந்து அந்த அந்த திருவாய்மொழியினுடைய சுவை வந்து படிக்கிறச்சே ரொம்ப அழகாக இருக்கும். யானே என்னை அறியகிலாதே யானே என் தனதே என்றிருந்தேன் யானே நீ என் உடமையும் நீயே வானே எய்த்து எம் வானவர் ஏரே என்று நானும் என் உடம்பையும் உனக்கு உரிமையாயிருப்பதை விட்டு இதற்கு முன்பு உனக்கு அடிமை செய்வது தெரியாமல் நான் எனது என்னும் அறிவு உடையவனாக இருந்தேன். நான் உனது உறுப்பேதான், என் உடமையும் உனது உறுப்பேதான் என்று அறிந்தேன். வானில் உள்ளோர் போற்றும் எங்களுக்கு எல்லாம் தலைவனாக இருப்பவன் அன்றோ நீ அப்படின்னு திருவாய்மொழி ரெண்டாம் பத்துல பாடுறார். இந்த மாதிரியான அகங்காரம் அமகாரம் மனமாச்சரியங்கள் ஆகிய காமம் அழிந்தால் சேத்தனன் நம்மள மாதிரி இருக்கிறவள்கிட்ட ஏற்படும் அடையாளங்களை சொல்றா. நிறைய மற்ற இனம் காமங்கள் மாற்று, மனதை கட்டுப்படுத்தி எம்பெருமானுடைய திருவடிகளை பற்றும் ஆற்றலை அடைய எம்பெருமானே அருள வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் மற்றை நம் காமங்கள் மாற்று என்று சொல்லி ஏலோர் எம்பாவாய் என்று இந்த சொற்களோட முடிக்கிறா. நீ ஆராய்ந்து இதெல்லாத்தையும் எங்களுக்கு பிரார்த்திக்கிறோம், அப்படி எங்களுக்கு அருள்வாயாக என்று நாம் பொ பொருள் கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துல வந்து ஆண்டாள் நாச்சியார் என்னென்னலாம் பா பிரார்த்திச்சா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பகவானோட திருவடிகளில் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும் பேரு, நாராயணனுக்கே நாமாட்செய்வோம் என்று பகவானை தவிர்த்து எந்த காலத்திலும் எந்த தேசத்திலும் எந்த நிலையிலும் பிரியாதிருக்கும் நிலை, புலன் சார்ந்த இன்பங்களில் மனம் லயிக்காமல் பெருமானை மட்டுமே பற்றி இருக்கும் நிலை, இந்த மூன்று எங்களுக்கு அருள வேண்டும் என்று இந்த பாசுரத்தை தலை கட்டியுள்ளாள். இப்படியாக நாமும் இந்த பாசுரத்தை பூர்த்தி பண்ணலாம். இந்த பாசுரம் திரு துவராபதி என்ற திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்கிறாள் ஆண்டாள் என்று சொல்லுவோம். ஆண்டாள் இந்த இடத்துல உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படின்னு சொல்றா. இதில் வந்து பதினாறாம் ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய துவரை என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மன்னு கோயில் என்று கூறுகிறார். அதே மாதிரி பல்லாயிரம் பெருந்தேவிமாரோடு பவ்வும் எரி துவரை எல்லாரும் சூழ் சிங்காசனத்தே இருந்தானை கண்டாருளர் அப்படின்னு இந்த நாலாம் பத்தில் சொல்கிறார். அதே போல் முதல் திருமொழியிலையும் சொல்கிறார், அதே போல் ஆறாம் திருமொழியிலையும் சொல்கிறார். இதையெல்லாம் வச்சு பார்க்கறச்சே உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்பது துவாரகா அப்படின்னு பெரிய பெரியவர்கள் இதை நிச்சயிச்சிருக்கா. இப்படியாக துவாரகை என்ற திருத்துவராபதி என்ற திவ்ய தேசமே இதில் ஆண்டாளால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.